அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு காதல் தோல்வி ஜாதகம் பகுதி ஒன்று, Love ஃபெயிலியர் ஜாதகம். காதல் தோல்விக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருக்கலாம். ஆனால் ஜாதகருக்கு தன்னுடைய காதல் திருமணத்தில் முடியாது. சினிமால காதல் ஜோடி பிரிஞ்சாலே நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். நிஜ வாழ்க்கையில் உண்மையாக ஒருவருக்கொருவர் விரும்பிய காதலர்கள் பிரிந்தால் எந்த அளவுக்கு மனசு வருத்தப்படும் என்பது அந்த காதல் ஜோடிக்கு தாங்க பாதிப்பு தெரியும். பல வருஷமா லவ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியாம கஷ்டப்படுவாங்க பாருங்க, அந்த உண்மையான காதல் ஜோடிக்கு தாங்க அந்த பாதிப்பு தெரியும். நல்ல வேளை இந்த அமைப்பு என்னுடைய ஜாதகத்துல இல்லை. இந்த விஷயத்துல நான் எஸ்கேப் ஆகிட்டேன். காதல், காதல் தேசம், காதலன், காதல் மன்னன், காதலுக்கு மரியாதை, காதல் கவிதை, காதல் சடுகுடு, காதலிக்க நேரமில்லை, காதல் பரிசு, காதல் கோட்டை, காலமெல்லாம் காதல் வாழ்க, இந்த மாதிரி காதல் சினிமா படமெல்லாம் நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். ஆனால் இப்போ எனக்கு நேரமே இல்லை. நான் ஜோதிடத்துறைக்கு வந்து ஜஸ்ட் ஃபோர் இயர்ஸ் தாங்க ஆகிறது. இப்போ எனக்கு ஜோதிடத்தின் மேல்தான் காதல் வந்து விட்டது. காதலிக்கும் போது காதலன் வாங்கி கொடுக்கின்ற கிஃப்ட் தான் காதலிக்கு உலகத்திலேயே விலை உயர்ந்த கிஃப்டாக தெரியும். காதலிக்கிறது தப்பு இல்லை, காதலிச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துகிறேன் தப்பு. மனசுல காதல் வந்தா கவிதை, கற்பனை, கனவு இதெல்லாம் தானாகவே வரும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மா பாசத்தை விட ஒரு படி மேல காதல். காதல் வாழ்க, காதலர்கள் வாழ்க. இன்றைய காதலர்கள் நாளைய தம்பதிகள். உண்மையான காதல் உலகத்துக்கு தேவை. உயிர் உள்ள காதல் நம் உறவுக்கு தேவை. காதலையும் ஜெயிக்கணும், வாழ்க்கையிலையும் ஜெயிக்கணும். அப்பதான் இந்த உலகம் அவங்கள பாராட்டும். அவங்கள பாராட்டுவதற்காக இந்த உலகமே காத்துக்கிட்டு இருக்குது. பாத்தீங்களா, பிடிச்ச டாபிக் பத்தி பேசும்போது என்னையே நான் மறந்து விடுவேன். வாங்க வீடியோ தலைப்புக்குள் செல்வோம். காதல் தோல்வி ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
லக்னாதிபதி புதனும் ராகுசாரம், ஆறாம் அதிபதி செவ்வாயும் ராகுசாரம். காதல் ஸ்தானத்தில் இருக்கும் மாந்தி ஏழாம் அதிபதி சாரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு திருமணத்துக்கு முன்பு வேறொரு பெண்ணிடம் காதல் ஏற்படும். ஆனால் அதே பெண்ணுடன் காதல் திருமணம் நடக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காதல் ஸ்தானத்தில் சந்திரன் கேது இருவரும் ராகுசாரம். மேலும் காலபுருஷனுக்கு அது திருமணஸ்தானம். அதற்கு திரிகோணத்தில் மாந்தியும் ராகுசாரம். மேலும் லக்னாதிபதி ராகுவுடன் இருப்பதால் ஜாதகருக்கு திருமணத்துக்கு முன்பு வேறொரு பெண்ணுடன் காதல் ஏற்படும். ஆனால் அதே பெண்ணுடன் காதல் திருமணம் நடக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னமும் சந்திரனும் ராகுசாரம், ஆறாம் அதிபதியும் மாந்தியும் ராகுசாரம். மேலும் ஏழாம் அதிபதி ஐந்தில் இருப்பதால் திருமணத்துக்கு முன் காதல் ஏற்படும். அவர் நிற்கும் சாரம் ஆறாம் அதிபதியின் சாரமாக இருப்பதால் ஜாதகருக்கு திருமணத்துக்கு முன்பு வேறொரு பெண்ணிடம் காதல் ஏற்படும். ஆனால் அதே பெண்ணுடன் காதல் திருமணம் நடக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மிதுனம் காதல் ராசி, புதன் காதல் கிரகம். மிதுனத்தில் லக்னாதிபதி புதனும் ராகுவும் ராகு சாரத்தில் இருப்பதால் அதற்கு திரிகோணத்தில் ஐந்து ஆறு அதிபதி சனி குடும்பஸ்தானத்தில் இருந்து ராகு சாரத்தில் இருப்பதால் அதற்கு திரிகோணத்தில் சந்திரனும் மாந்தியும் ஏழாம் அதிபதியின் சாரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு திருமணத்துக்கு முன்பு வேறொரு பெண்ணிடம் காதல் ஏற்படும். ஆனால் அதே பெண்ணுடன் காதல் திருமணம் நடக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி நிற்பது காதல் ராசி, அது ஆறாம் பாவம். நிற்கும் சாரம் ராகு சாரம். ஏழாம் அதிபதி சந்திரன் நிற்பது ராகு சாரம். அடுத்து சந்திரனின் பார்வையும் சனியின் பார்வையும் ஒரு பாவத்தை பார்த்தால் அதுவும் புணர்ப்பு தோஷம். மேலும் மாந்தியின் பார்வை மிதுனத்திற்கு உண்டு. அதனால் ஜாதகருக்கு திருமணத்துக்கு முன்பு வேறொரு பெண்ணுடன் காதல் ஏற்படும். ஆனால் அதே பெண்ணுடன் காதல் திருமணம் நடக்காது. Okay, good.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.